வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணியை குற்ற பிரதேசமாக அறிவிக்க வெளிவந்த ஆதாரங்கள். விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி பேசி பாருங்கள், அருண் சித்தார்த்திற்கு பகிரங்க சவால். காணிக்குள் நுழைய ஓமந்தை போலீசாருக்கு தடை, வவுனியா பிரதேச செயலாளர் அதிரடி உத்தரவு. பிள்ளையான் வெளியிட்ட ரகசியம், தீவிர விசாரணையில் காவல்துறை. ரயில் கடவையிலிருந்து தொலைபேசி பேசிக் கொண்டிருந்த இளைஞன் ரயில் மோதி பலி. படுகொலை விசாரணைகளில் அரசாங்கத்தின் தலையீடு, கடுமையாக எதிர்க்கும் தமிழர் தரப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழியில் அவதானிக்கப்பட்ட மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மற்றும் சூழ்நிலைகளின் அடிப்படையில் அதனை குற்ற பிரதேசமாகவே கருத வேண்டும் என சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார். சிதிலங்கள் நிலமட்டத்திலிருந்து 1.5 அடி தொடக்கம் 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டுள்ளன என்றும் புதைகுழிக்குள் பல அசாதாரண சூழ்நிலைகள் காணப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், செம்மணி புதைகுழியில் நேற்றைய தினம் 12ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றிருந்தது. மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எண்பு தொகுதிகளில் நிலமட்டத்திலிருந்து 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல் காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகின்றதென தெரிவித்தார். ஹிருணிகாவால் பேருந்து நிலையத்தில் செருப்பால் அடித்து துரத்தப்பட்ட அருண் சித்தார்த் இது தொடர்பில் காவல்துறையில் ஒரு முறைப்பாடு கூட முன்வைக்க முடியாத நிலையில் விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி விமர்சிக்கின்றார் என தம்பி தம்பிராசா தெரிவித்துள்ளார். கேவலமாக பணத்திற்கு தமிழினத்தை சாதி பேசி கூறு போட நினைக்கும் அருண் சித்தார்த்தினை தமிழினம் எப்போதும் அனுமதிக்காது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே தம்பி தம்பிராசா மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பற்றி தைரியமாக பேசி பாருங்கள் என அருண் சித்தார்த்தினை நோக்கி தம்பி தம்பிராசா சவால் விடுத்துள்ளார். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் அந்த அரசாங்கமே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தமிழர்களை மாற்றான்தாய் மனநிலையுடன் கையாள்கின்றார் எனவும் சிறீதரன் மேலும் சுட்டிக்காட்டினார். விஜித ஹேரத் கடந்த வாரம் சிங்கள செய்தி சேவை ஒன்றுக்கு அளித்திருந்த நேர்காணலில் நாட்டின் உள்ளக விவகாரங்களில் சர்வதேச தலையீடுகள் அவசியமற்றவை எனவும் அரசமைப்பு சட்டம் மற்றும் நீதிமன்ற கட்டமைப்புகள் ஊடாக பல்வேறு உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். அது மாத்திரமின்றி ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க்கின் அண்மைய இலங்கை விஜயமும் அவரது அவதானிப்புகளும் எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரில் இலங்கைக்கு சாதகமாக அமையும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்து கருத்துரைத்த ஸ்ரீதரன், இலங்கை ராணுவத்தினரை சர்வதேச அரங்கில் நிறுத்த மாட்டோம் எனவும் உள்ளக விவகாரத்தில் சர்வதேச தலையீடு தேவையில்லை எனவும் கூறுவதன் ஊடாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இது சிங்கள பௌத்த நாடு என்பதை மீள வலியுறுத்துவதுடன் தமிழர்களை மாற்றாந்தாய் மனநிலையுடன் கையாள்கிறார். அதேவேளை நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் என்ற ரீதியில் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் சர்வதேசத்தின் மத்தியில் நாட்டை காப்பாற்றுவதற்காகவும் விஜித ஹேரத் அவ்வாறு பேசுகின்றார். எனினும் மீறல்களாலும் தொடர்ச்சியான ஒடுக்குமுறைகளாலும் பாதிக்கப்பட்ட தரப்பான தமிழர்கள் அவரது கருத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் 2015ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிராகரிக்கும் தற்போதைய அரசால் உள்ளக பொறிமுறை ஊடாக எவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும்? பாதிக்கப்பட்ட தரப்பினர்தான் தமது தேவை என்னவென்பதை கூற வேண்டும். இலங்கை அரசால் நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் தொடர்பில் இலங்கை அரசே விசாரணைகளை முன்னெடுப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்தார். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை ரயிலில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கருவப்பங்கேணி அரோஸ் வீதியை சேர்ந்த எஸ் நிசாந்தன் என்னும் 23 வயதுடைய இளைஞரே உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 1:30 மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற ரயிலில் மோதுண்டே அவர் உயிரிழந்துள்ளார். ரயில் கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தவரே ரயிலில் மோதுண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலத்தை மோதிய ரயிலில் கொண்டு சென்று ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியா ஓமந்தை போலீசார் போலீஸ் நிலையம் அருகிலுள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியினை ஆக்கிரமித்து வருவதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் குறித்த காணிக்குள் நுழைய போலீசாருக்கு வவுனியா பிரதேச செயலாளரால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு என பிரிதொரு இடத்தில் காணி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தின் சொந்தமான காணியில் நிலை கொண்டுள்ளனர். குறித்த காணிக்கு அருகிலிருந்த தனிநபர் ஒருவரின் காணியையும் அபகரித்துள்ள போலீசார் அதனை துப்பரவு செய்து கையகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர். இது தொடர்பில் அரசியல்வாதிகளின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்தில் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் குறித்த காணியை போலீசார் கையகப்படுத்த முடியாது எனவும் அதற்குள் செல்லக்கூடாது எனவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தீர்மானத்திற்கமைய குறித்த காணிக்குள் ஓமந்தை போலீசார் நுழைவதற்கு தடை விதித்து வவுனியா பிரதேச செயலாளர் பிரதாபனால் ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் வெளிப்படுத்திய தகவல்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 3 நபர்கள் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு தீவிரமாக விசாரிக்கப்படுவதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். பிள்ளையான் வெளிப்படுத்திய ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் காவல்துறையினரின் கூற்றுப்படி சந்தேக நபர்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் 72 மணி நேரம் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் பிள்ளையானின் நெருங்கிய கூட்டாளி ஆவார். கொலைகள் மற்றும் கடத்தல்களில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அவர் நேற்று கல்முனை பகுதியில் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். மேலும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி என்று அழைக்கப்படும் புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோர் கடந்த 6ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக பல கொலை வழக்குகள் தொடர்பான விசாரணைகள் குறித்து பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு 25% விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் 12 நாட்களுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பட்டியலிட்டுள்ளார். மியன்மார், தென்னாப்பிரிக்கா, மலேசியா, வங்கதேசம், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வரிகளை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். தென்கொரியா 25 வீத வரி, ஜப்பான் 25 வீத வரி, மியன்மார் 40 வீத வரி, லாவோஸ் 40 வீத வரி, தென்னாப்பிரிக்கா 30 வீத வரி, கஜகஸ்தான் 25 வீத வரி, மலேசியா 25 வீத வரி, துனிசியா 25 வீத வரி, இந்தோனேசியா 32 வீத வரி, போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா 30 வீத வரி, வங்கதேசம் 35 வீத வரி, செர்பியா 35 வீத வரி, கம்போடியா 36 வீத வரி, தாய்லாந்து 36 வரி உயர்த்தப்பட்டுள்ளதாக ட்ரம்ப் பட்டியல் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கு எதிரான இந்த நீடித்த வர்த்தக பற்றாக்குறைக்கு காரணமாக பல ஆண்டுகால வரி மற்றும் வரி அல்லாத கொள்கைகள் மற்றும் வர்த்தக தடைகளை சரி செய்ய இந்த வரி விதிப்பு அவசியம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த பற்றாக்குறை எங்கள் பொருளாதாரத்திற்கும் எங்கள் தேசிய பாதுகாப்பிற்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாகும் என்று இந்த நாடுகளுக்கு எழுதிய கடிதத்தில் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.